அது எப்படிங்க ஒரு கருப்பு ஆம்பளைக்கும் கருப்பு பொம்பளைக்கும் சிறப்பு கொண்டு பறக்க முடியும் இதுல ஏதோ சிக்கல் இருக்குங்க தலைவரே இங்க உத்தரவோட நான் ஒரு நல்ல நியாயம் ஓ நியாயத்துல யாருடைய மனசும் புண்படக்கூடாது யாருடைய வாழ்க்கையும் பாதிப்படைய கூடாது வெத்தல வாக்கு கொஞ்சம் தெரியுங்களா எதுக்கு விஷயமா இருக்குங்க

இதை மூணையும் சேர்த்து போட்டு நீ மெல்ற இப்போ உன் நாக்கல பச்சை வந்தாலும் சரி கருப்பு வந்தாலும் சரி வெள்ளை வந்தாலும் சரி நான் ஒத்துக்குவேன் இதை தவிர வேற ஏதாவது நிறம் வந்து மெல்ற கண்ணா மெல்ற கண்ணா மெல்ற

எவடி எவடி வாடி வாடி தாதி தாதி இப்ப என்ன பாட்டு அது ஒரு படத்துல என்ன மாதிரி ஒரு ஆம்பளைய கிட்டத்தட்ட ஒன்னையே மாதிரி ஒரு பொம்பளை ஓயாம ஏதேதோ சொல்லி எரிச்சல் முட்டிக்கிட்டு இருந்தா அவர் நொந்து போய் வரப்பு மேட்ல இதே பாட்டை தான் பாடினாரு ஒரு எதிர்பாட்டு வந்தது ஒரு பொண்ணு வந்தா அவர் வாழ்க்கையில ஒரு வசந்தம் பிறந்தது எவ்வாழ்க்கையிலயும் வசந்தம் பிறக்குதான்னு பாக்குறேன் ஏ குருவிட்டுவி கிண்டல கொண்ணு குறைச்சல ஊர்ல இருந்தே உங்க தங்கச்சி லெட்டர் போட்டுருக்கு என்னடி இது உன்னிடம் உடனடியாக பேச வேண்டும் உடனே புறப்பட்டு வா புவனேஸ்வரி அவ்வளவுதான் எழுதிருக்கு மொட்டையா எழுதிருக்கு உடனே துப்பு தலக்க ஆரம்பிச்சுட்டீங்களா இத பாருங்க முன்னூறு பணம் தரேன் உடனே மெட்ராஸ் புறப்பட்டு போறீங்க உங்க தங்கச்சி கைய காலை பிடிச்சாவது நம்ம பொண்ண அவ மூத்த பையன் சாரங்கபாணிக்கு பேசி முடிச்சாலும் சரி இல்ல ரெண்டாவது பையன் பூவிராஜனுக்கு பேசி முடிச்சாலும் சரி எப்படியோ ரெண்டுல ஒண்ணு பேசி முடிக்கணும் வேற இடம் பார்க்கூடிய நிலைமையில இப்ப நாம இல்ல அப்புறம் நம்ம பொண்ணு காலம் ஒரு வாரமா மண்டே உடைச்சுக்கிட்டு கடைசியில கண்டுபிடிச்சிட்டே சார் ஊரார் பார்த்த கோலம் உடையவன் பார்க்காத கோலம் அது விதவை கோலம் சார்

ஊரார் பார்க்காத கோலம் ஆனால் உடையவன் மட்டும் பார்த்த கோலம் அது என்ன கேள்விய நல்லா புரிஞ்சுக்குங்க ஒரு பெண்ண இந்த உலகத்துல யாருமே அந்த கோலத்துல பார்க்கல ஆனா அவ புருஷன் மட்டும் அந்த கோலத்துல பார்த்தான் அது என்ன கோலம் உங்களுக்கு எப்ப பதில் கிடைச்சாலும் இதே இடத்துல வந்து நீங்க சந்திக்கலாம் சோ ஊரார் பார்க்காத கோலம் ஆனால் உடையவன் மட்டும் பார்த்த கோலம் ஓகே என்னப்பா மாமா என் ஏன்டா கந்த கந்த பாக்குறது அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாமாவை ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க யாரா முதல்ல வரச்சுனது வரல என் தங்கச்சி லெட்டர் போட்டு தான் வந்தா என் தங்க புவனேஸ்வரி புவனேஸ்வரே புவனா பூவி பெரிய சிவாஜி சாவித்ரி என்னம்மா எப்படி இருக்க சௌக்கியமா என்ன உனக்கு தான் இந்த வீட்டுல மரியாதையே கிடையாதுன்னு தெரியுமில்ல அப்புறமும் ஏன் ஆறு மாசத்துக்கு ஒரு தானே வந்து அவமானப்படுறேன் என்னம்மா அப்படி சொல்ற நீ லெட்டர் போட்டு தானே நான் லெட்டரா நானா நான் லெட்டர் எதுவும் போடலையே மறுபடியும் நாடகம் அண்ணன தங்கை சேர்ந்தாலே ஊழல் குழப்பம் தெல்லும் முதல் திருத்தம் ஏமா இந்த சின்ன விஷயத்துக்கு நான் போய் சொல்லுவேனா நான் உன் லெட்டர் பாத்துட்டு தான் கிளம்பி வந்தேன் எங்க அந்த லெட்டர் காட்டு ஏமா நான் இன்டர்வியூக்கா வந்திருக்கேன் கையோட லெட்டர் எடுத்துட்டு வர சொந்த தங்கச்சி தனமா பாக்க வந்திருக்கேன் காஃபி கூட இல்ல தண்ணி தான் மாமாவுக்கு கொடுக்கல வெயில்ல வந்திருக்கிற ஒரு வயசான பெரியவருக்கு தான் குடுக்கறேன் குடுக்கலாமா குடுத்து தொலை ஆனா குடிச்ச கையோட அவன் போயிடணும் நீ அந்த தம்பளர் ஏவிஎம் கிளீனிங் பவுடர் போட்டு கேச்சி கழுவி கொண்டு போய் உள்ள வைக்கணும் சரிப்பா

அவருக்கு அவர் அப்பா மேல நல்ல மரியாதை அவரோட அப்பாவும் அவரோட அம்மாவும் சொல்றதா வேதவாக்கு வெரி குட் வெரி அப்படிதான் இருக்கணும் பையங்க அப்பா அம்மா மேல மரியாதை இருக்கணும் அப்பா அம்மாக்கு மதிப்பு கொடுக்கணும் இவரே இவரோட அப்பா மேல மரியாதை மதிப்பு வச்சிருக்காரு ஆனா இவரோட அப்பாவுக்குதா இவரோட தாத்தா மேல மரியாதை மதிப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல சின்ன வயசுல இவரோட அப்பா இவரோட தாத்தாவ ரொம்ப உதாசீனப்படுத்திருப்பார் போல தெரியுது அதான் இவரோட தாத்தா தன்னோட இருபது லட்சம் ரூபாய் சொத்தையும் இவரோட அப்பா பேர்ல எழுதி வைக்காம கோயில் குளத்துக்கு எழுதி வச்சுட்டு திருநெல்வேலியில எங்கயோ ஒரு மூலையில தனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு இவர் தாத்தா சாகத்துக்குள்ள மொத்த உயிலையும் மாத்தி எழுத இவர் அப்பா துடிச்சிட்டு இருக்காரு ஆனா இப்ப இவங்க அப்பா குடும்பத்துக்கு தாத்தா குடும்பத்துக்கு நடுவுல போக்குவரத்தே இல்ல ரொம்ப வீம்பு பிடிச்ச தாத்தா பரப்பர் போல ஆமா அந்த தாத்தாவோட பேர் என்ன ஆலோல சிங்கம் ஆலோல சிங்கமா ரொம்ப வித்தியாசமான பேரா இருக்கு அந்த காலத்து சுதந்திர போராட்ட தியாகி தேசிய உணர்வு ரொம்ப உண்டா ஓஹோ நீ கொடுத்த இந்த விவரங்கள் எனக்கு போதுமா இத வச்சு இந்த காவி சட்ட கந்தசாமி ஒரு கலக்கு கலக்கிறேன் பாரு இனிமேதான் உன் தாய்மாமனோட சாமர்த்தியத்தையும் நீ புரிஞ்சுக்க போற பையன் விலசன்னு